அப்புறம் அன்பானவர்களே, பிரியமானவர்களே, இது வந்து ஒரு முக்கியமான ஒரு செய்தி. வெள்ளைக்காரன் ஆமாம், சுதந்திரத்தை கொடுத்துட்டு அவன் ஊருக்கு போகும்போது தலித்தெல்லாம் போய் நின்னாங்க. ஏங்க நீங்கள் எல்லாம் போயிடுறீங்களாங்க, ஏற்கனவே இந்த கொடுமைக்கார பயல்க கொத்தடிமையாக எங்களை வச்சுன்னு இருக்கிறானுங்க, நாங்கள் என்னங்க பண்ணுவோம், நீங்கள் இருந்த வரைக்கும் நல்லா இருந்தோம், ஜாலியாக இருந்தோம், நல்லா படிப்பு கிட்டிப்பு அது கிதுன்னு செம்மையாக இருந்தோம். இந்த திருட்டு பசங்கக்கிட்ட பெரியார் கூட சொன்னார், இது கொடுக்காதீங்க, சுதந்திரம் வேண்டாம், சுதந்திரம் கொடுக்காதீங்கன்னு தான் சொன்னார். எதை மனசில் வச்சுட்டு சொன்னாரோ தெரியாது. பட்டு தலித்துகள் போய் நின்னப்போ அப்போ வந்து அந்த யாருமா அவர் பேர் மவுண்ட் பேட்டன் என்னமோ தெரில, அப்போ அப்படின்போது உடனே வந்து 9.5 லட்சம், எவ்வளோ 9.5 லட்சம் ஏக்கர்ஸ் பஞ்சமி நிலங்களை வந்து தலித்துக்கு கொடுத்தாங்க, பட்டியல் இனத்தவர்களுக்கு கொடுத்தாங்க. ஆமாம் ஆமாம், பஞ்சமி நிலம் என்று அதற்கு பெயர். அதெல்லாம் வந்து இப்போ திமுக கட்சிக்காரங்க ஆட்டையை போட்டாங்க. தயவு செஞ்சு வாலிப பெண்களை, இளைஞர்களை, தலித், அதான் பட்டியல் இனத்தவர்கள் சொல்கிறேன், இந்த ஆமாம் தலித் மக்களே போங்க, அது உங்கள் லேண்ட், உங்கள் லேண்ட் ஆக்கிரமிப்பு பண்ணப்பட்டிருக்கிறது. போர் செய்யுங்கள் ஐயா. யோ, என் வீட்டில் ஒரே ஒரு மண் எவனாவது ஒருத்தன் எடுத்துட்டான், அவன் என் இடத்துல அந்த மண், ஒரு பிடி மண்ணை ஒருத்தன் பக்கத்து வீட்டுக்காரனோ அல்ல எழுத்து வீட்டுக்காரனோ எவனோ ஒருத்தன் எடுக்கணும்னு நினச்சான், அவனை அதே இடத்துல கொந்து கறி போடுவேன் இந்த வயசில் கூட நான். மண்ணுயா, உன் மண், உன் சொந்த மண், அந்த மண்ணை இந்த மாதிரி திருட்டு பசங்க கொத்தடிமைகளாய் உன்னை காலம் காலமாக உன் குழந்தைங்கள உன்னை கின்ன எல்லாரையும் அவன் ஏமாத்தலாம், நீ தான் காரணம். நீ அவங்ககிட்ட துட்டு வாங்கி துண்டுட்ட, குவாட்ரு பிரியாணி கிரியாணிலாம் வாங்கி தின்னு மான மரியாதையெல்லாம் விட்டு இன்னைக்கு நாசம், அந்த உலக நாசமாக ஆக்கிறதுக்கு மூலாதாரமே நீ தான், மக்கள் தான். இருந்தாலும் இப்போயாவது உன் குழந்தைங்களுக்காக, உன் பேர குழந்தைங்களுக்காக தயவு செஞ்சு போராடுங்கய்யா. ஐயோ போங்கய்யா, எவன் எவனோ யார் யாரோலாம் போய் தங்களுக்கு உண்டான உரிமைகளை கேட்குறாங்க. நீ என்னடானா காய் அடிக்கிறதுலையும் அடச்சி என்ன கருமம் இளைஞனே, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட சோத்துன்றியாடா இளைஞனா, இளைஞனா வாலிப பண்ண. எங்கே இந்த சரவணா ஸ்டோரு அங்கே இங்கே மேயிறது, பஸ்ஸில் இப்படியே வச்சுன்னு நக்கிறது, ரயில்வே ட்ராக்கில் இப்படியே வச்சுன்னு போய் ட்ரெயினில் அடிபட்டு சாப்பிட்றது, கருமங்களை. என்ன அளவுக்கு நீங்கள்லாம் வாழுறீங்க? பேசாமல் செத்தாத தொலைங்க கருமம். அதுக்கு காதல்ன்ற மயிலுன்ற நேற்று ஒருத்தன் சண்டை போட்டுனுங்கிறான், காதல் ஜோடி ட்ரெயினில் அவள் உழ போகிறா, இவர் இழுக்கிறார், அவள் உழ போகிறா, இவர் இழுக்கிறார், ஒரே கூட்டம், டிராஃபிக் ஜாமு, போலீஸ்கார் வந்து அங்கே பஞ்சாயத்து பண்ணுறாரு. என்னடா கர்மம் உங்களுடைய வாழ்வாதாரம்? கொஞ்சமாவது மானம் சூடு சொரணை ஏதாவது ரவோண்டு ரவோண்டு சோறு துண்டுற, உப்பு போட்டு தானே சாப்பிட்ற. இப்போ எனக்கு கிழவனுக்கு இவ்வளோ உணர்ச்சி இருக்குது, இவ்வளோ கோபம் இருக்குது, உங்களுக்கு ஏன்டா இல்லை? போடா டேய், 3 நிலம்டா அது. 9.5 லட்சம் ஏக்கர், எவ்வளோ? 9.5 லட்சம் ஏக்கர் பஞ்சமி நிலம் தலித்துகளுக்காக கொடுக்கப்பட்டது.
அந்த ஜாதி பேரை சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அதுக்கப்புறம் ஏதாவது சண்டைக்கு வருவானுங்க. போங்கடா, உரிமையோடு போராடுங்கடா, கேளுங்கடா, உங்கள் நலன்டா. போய் குளத்துலேயும் ஆற்றுலேயும் காவா ஓரத்துலேயும் கூவத்துக்கு நடுவுலையும் ஊட கட்டுனுக்கிறீ. உன் நிலத்தை உன் மண்ணை போராடி வென்று பிடுங்க, அடித்து சாவடின்றேன். திமுக கார பயலுகளை அடித்து துரத்து இந்த ஊர்லேயே அவனுங்க இருக்க வேணாம். எல்லாம் வயசானவனுங்க, அடிக்காத செத்துருவான், அவனுங்களே செத்துருவானுங்க. பாவம், அவனை அடிக்காத விட்ரு, போலீஸ் கேஸ் ஆகிடும், விட்ரு, அதுலேயே சாவுப்பு. அதுக்கப்புறம் தான் பாவம். அந்த மாதிரி அதிமுக காரன் திமுக காரன் பண்ண பாவம் எல்லாம் மூக்கில் ரத்தம் சுற்றுல ரத்தம்னு வந்துனுக்குது, அதுவே செத்துடும், விட்டுரு. ஆனால் நீ இளைஞனும் வாலிப பெண்ணும் நல்ல தெளிவாக இருக்கீங்க. உன்னை விட உன் பிள்ளைங்க நல்லா தெளிவாக இருக்கு. நாளைக்கு இன்றைக்கி அது ரோட்டில் நிற்கிற மாதிரி, பஸ் ஸ்டாண்டில் நிற்கிற மாதிரி, பிச்சை எடுக்கிற மாதிரி, அதுக்கு நீ காரணமாக இருக்காத. கொஞ்சமாவது திருந்து. உன்னுடைய மண், உன்னுடைய சொந்த மண், உன் மண்ணுக்காக உயிரை விடு. இன்றைக்கி போனாலும் உயிர் தான், நாளைக்கு போனாலும் சாவு தான், நாளைக்கு போனாலும் சாவு சாவு தான். அதுக்கு முன்னால் உன் பிள்ளைங்களுக்கு, உன் குழந்தைங்களுக்கு, உன் பேர பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் சொத்து கித்து சேர்த்து வச்சுட்டு சாவுதோ. எங்கள் அம்மா எனக்கு சேர்த்து வச்சுது, நானாக ஒரு மயிரும் பிடுங்கலை, நானாக எதையுமே சேர்க்கலை, எங்கள் அம்மா எனக்கு சேர்த்து வச்சுது. இதோ வந்து உக்காந்துன்னு கத்தின்னு இருக்கிறேன். ஒருவேளை எங்கள் அம்மா எனக்கு சேர்த்து வைக்கலன்னா நானும் உன்னை மாதிரி ரோட்டில் உன் பிள்ளைங்க மாதிரி, உன் பேர பிள்ளைங்க மாதிரி ரோட்டில் பிச்சை எடுத்துன்னு தான் இருக்கணும். நான் பிச்சைக்கார பையன் தான். நான் ஊரெல்லாம் பக்கிரி மாதிரி சுற்றி கித்தி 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 எல்லாம் ஓஞ்சி ஆஞ்சி கடைசியில் எங்கள் அம்மா சேர்த்து வச்சு எல்லா சொத்தையும் எனக்கு விற்று விற்று குத்துது. அந்த காலத்தில் நான் பெரிய நடிகனாக வந்துடுவேனா, சினிமா நடிகனாக வந்துடுவானா, விற்று விற்று குத்துது. நானும் அங்கே சுற்றி கித்தி எல்லாத்தையும் அழிச்சிட்டு கடைசியாக அங்கே வந்து ஓஞ்சி அமர்ந்து உட்காந்து உங்களுக்கு கருத்து சொல்லின்னு இருக்கிறேன். தயவு செஞ்சு தாத்தா சொல்கிறது கேளுங்க. ஆமாம், கொஞ்சமாவது அந்த தலித் மக்கள், ஆமாம், விடாதீங்க. அது உங்கள் லேண்ட். உயிரே போனாலும் சரி, அது உங்கள் லேண்ட், விடாதீங்க. இது அண்ணா அறிவாலயம் கூட பஞ்சமி லேண்டுன்னு சொல்கிறாங்க, பார்த்துங்க.